ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு முக்கோணம் புத்தி ரேகையின் மீது இருந்தால் என்ன பலன் ஏற்படும், அதே போல் நீண்ட சூரிய ரேகை இருந்தால் என்ன பலன் ஏற்படும், அதே போல் இதய ரேகையானது அதனுடைய ஆரம்ப பகுதியில் திரிசூலம் போன்ற குறி இருந்தால் என்ன பலன் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இப்போ பாருங்கள், இந்த கையினுடைய இருதய ரேகை ஆரம்பத்தில் திரிசூல குறி இருக்கிறதால இவர் அற்புத சக்தி படைத்தவர், மிகப்பெரிய பெரிய மனிதர் ஆகக்கூடிய நல்ல யோகம் உடையவர். கோவில், அதாவது இறைப்பணியில் ஈடுபட்டு தர்ம காரியங்களில் ஈடுபட்டு கோவில் கட்டுறதில், கும்பாபிஷேகம் பண்ணுறதில் போன்ற இறைப்பணியில் ஈடுபட்டு அல்லது ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து அதுலேருந்து நூற்றுக்கணக்கான பேருக்கு உணவு தானம் பண்ணுறது, ஆடை தானம் பண்ணுறது, வேண்டியோருக்கு தேவையான பொருளுதவி செய்கிறது அப்படின்னு பல வகையான தான தர்மம் மற்றும் ஆன்மீக இறைப்பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி படைத்த ரேகை தான் இந்த திரிசூலக்குறி. இந்த ரேகை இருந்தால் கடவுளுடைய அருளாசி பெற்றவங்க அவங்க அப்படின்னு நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். புத்தி ரேகைக்கு மேலே ட்ரையாங்கிள் முக்கோணம் இருக்குது பாருங்கள். இது என்ன அப்படின்னா, அவருக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லாட்டியும் கூட அவர் தன்னுடைய வாக்கு ஜாலத்தை வச்சு, தன்னுடைய பேச்சாற்றலை வச்சு, தன்னுடைய அறிவு திறமையை வச்சு மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரராக ஆகக்கூடிய அற்புத சக்தி படைத்தவராக திகழ்வார். உங்களுக்கு இது மாதிரி புத்தி ரேகைக்கு மேலே முக்கோணம் ட்ரையாங்கிள் ஃபார்மாக இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயம் மிகப்பெரிய புத்திசாலி, அதே போல் அந்த புத்தியை மூலதனம் வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இப்போது எல்லோ கலரில் ரேகை போட்டுருங்க பாருங்கள், சூரிய மேட்டை நோக்கி போகுது பாருங்கள். அதாவது மோதிர விரலில் இருக்கக்கூடிய சூரிய மேட்டில் நீண்ட சூரிய ரேகை இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அரசாங்க வழியில் உங்களுக்கு யோகம் ஏற்படும், அல்லது மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நபராக திகழ்வீங்க, அல்லது ஒரு செலிப்ரிட்டியாக திகழ்வீங்க, ஒரு பிரபலமான விஐபியாக சினிமா, டிவி, மீடியா, அரசியல், அரசாங்கம் இது சம்மந்தமாக இந்த பொதுஜன தொடர்பு இருக்குல்ல, வெகுஜன தொடர்பு, அந்த விஷயங்களில் நேரடியாக மக்களிட்ட போயிட்டு பிரபலமாக ஆகக்கூடிய ஒரு நல்ல யோகா அமைப்பை பெற்றவங்க தான் இந்த நீண்ட சூரிய ரேகை அமைப்பை உடையவங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆயில் ரேகையின் அடிப்பகுதியிலேருந்து சுண்டு விரலை நோக்கி ப்ளூ கலரில் ஒரு ரேகை போட்டிருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்குவீங்க. இது புத ரேகை. இந்த புதன் ரேகை பெற்றவங்க வியாபார யோகத்தை உடையவங்களாக ஆகுறாங்க. அதாவது சின்னதாக ஒரு தொழில் தொடங்கி அது பெட்டி கடையோ அல்லது சின்ன மளிகை கடையோ சின்ன ஹோட்டலோ தொடங்கி பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக 10 இடத்துல கடை ஓப்பன் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய தொழிலதிபர் ஆகி பெரிய அளவில் வியாபாரத்தில் தலை சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான சக்தி படைத்தவங்களாக அவங்க திகழ்வாங்க. அதே போல் சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்துறைகள் இருந்ததுன்னா பல வழியிலையும் அவங்களுக்கு வருமானம் வரும். பல பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சொகுசு வாழ்க்கை வாழ்வாங்க. ரொம்ப ரொம்ப ராயலாக லக்ஸரியாக ரொம்ப ரொம்ப சொகுசு வாழ்க்கை யார் வாழ்வா? மிடில் கிளாஸாக வாழ்கிறாங்க சொகுசு வாழ்க்கை, அல்ல லோ கிளாஸ் மக்களாக வாழ்வாங்க? ரொம்ப ரொம்ப ஹை கிளாஸ் மக்களால் தானே சொகுசு வாழ்க்கைன்றது வாழ முடியும். ஸோ இது மாதிரி சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்துறைகள் இருந்தனா டெஃபினட்டாக நீங்கள் ரொம்ப ரொம்ப ரிச்சான ராயலான சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். சொகுசு வாழ்க்கை அப்படின்னா என்னென்னா, அடிக்கடி ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றது, அடிக்கடி விமான பயணம் போகிறது, கப்பல் பயணம் போகிறது, காசை பற்றி கவலைப்படாமல் எந்த ஒரு பொருளையும் வாங்குறது, இந்த பொருளோட விலை என்ன, ரேட் என்ன அப்படின்றத பற்றிலாம் கவலைப்படாமல் எவ்வளோ விலையாக இருந்தாலும் வாங்குவேன் அப்படின்னு அசால்ட்டாக போயிட்டு எந்த ஒரு ப்ரீ பிளானும் இல்லாமல் அப்படி போயிட்டே இருக்கிறது. இந்த பைக்கு நல்லா இருக்கா, சரி பைக் எடுத்துக்கோ. இந்த கார் நல்லா இருக்கா, சரி உடனடியாக வீட்டுக்கு டெலிவரி பண்ணுறேங்க அப்படின்னு நினச்சதெல்லாம் உடனடியாக வாங்கக்கூடிய அளவுக்கு யாருக்கு கெப்பாசிட்டி இருக்கோ அவங்க தான் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ இது மாதிரி சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகையில் இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல சொகுசு வாழ்க்கை ஏற்படும். நிறைய பேர் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பணம் இருந்தாவே நிறைய பேர் நம்ம பின்னாடி இருப்பாங்க. அது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சொசைட்டியில் இருக்கிற மற்ற யாராக இருந்தாலும் சரி, கோ ஒர்க்கர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பங்களா வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கையில் பணம் இருந்ததுன்னா 4 பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கையில் பணம் இல்லைனா கட்டாயம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. காரணம், இவன் கையிலே ஒன்றும் இல்லை, இவன்ட்டெலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா எதனாவது கடன் கேட்டு தொல்லை பண்ணுவான், எது கொம்பு அப்படின்னு இந்த லோ கிளாஸ் மக்களை கட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும். அதனால் நீங்களும் செல்வ செழிப்பாக லட்சுமி கடாட்சத்தோடு வாழணும் அப்படின்னா மகாலட்சுமி தேவிக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள்.